நாட்டின் பிரதமராக 3-வது முறையாக நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு சென்னைக்கு முதல் முறையாக ஜூன் 20-ம் தேதி வருகை தர திட்டமிடப்பட்டிருந்தது. அப்போது சென்னையில் வந்தே பாரத் ரயில் சேவை உள்பட பல்வேறு ரயில் திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைக்க இருந்தார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்வது தொடர்பாக ரயில்வே அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வந்தனர். இந்நிலையில் சென்னை நாகர்கோவில் இடையே வாரத்தில் 6 நாட்கள் வந்தே பாரத் ரயில் சேவை உள்பட பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக இன்று சனிக்கிழமை தொடங்கி வைத்தார். இந்த ரயில் நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் இரவு வந்து சேரும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு காங்கிரஸ் மற்றும் பாஜக தொண்டர்கள், நிர்வாகிகள் குவிந்தனர். வந்தே பாரத் ரயில் தங்களது முயற்சியால் வந்தது என விஜய் வசந்த் எம்பி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினரும், பாஜகவின் முயற்சியால் தான் வந்தே பாரத் ரயில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இயக்கப்படுவதாக தெரிவித்து இரண்டு தரப்பினரும் நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் கோஷங்களை எழுப்பினர். மேலும் காங்கிரஸ், பாஜக நிர்வாகிகள் அவரவர் கொடிகளை கையில் பிடித்த வண்ணம் கோஷங்களை எழுப்பியதால் இருதரப்பில் இருக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. பின்பு போலீசார் இருதரப்பினரையும் சமாதானப்படுத்த முயற்சி செய்தனர். ஆனால் மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டதால் இருதரப்பு கொடிகளையும் போலீசார் பறித்தனர். இதனால் போலீசாருக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கொடிகளை போலீசார் பிடுங்கி அப்புறப்படுத்தினர். பாஜக தரப்பில் அங்கு வந்த நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். காந்தி கோபத்தோடு வெளியே சென்றார். மற்றும் காங்கிரஸ் தரப்பில் வந்த விஜய் வசந்த் எம்பிக்கு மாலை அணிவித்து தோளில் சுமந்து காங்கிரஸ் கட்சியினர் கோஷங்களை எழுப்பினர். இதனால் ரயில் நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்கு வந்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி மண்டல மாணவிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இதனால் ரயில் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.